ராஜா சபேஷன்.
மண்ணை காதலிக்கிறவன் தான் ஈழத்தில் இருக்கக்கூடிய தமிழன்.
அம்பாறை மாவட்டத்தில் திருக்கோயில் விநாயகபுரத்தினை சேர்ந்த இளம் பாடகரான சுகிர்தராஜா சபேசன் இந்திய மண்ணில் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில இடம்பெற்று வரும் சரிகமபா சீசன் ஃபைவிற்கான பாடல் நிகழ்ச்சியில தேர்வாகி சுற்றுக்கு தகுதி பெற்று சாதனை படைத்திருக்கிறார். வரலாற்றில அம்பாறை மாவட்டத்திலிருந்து ஜீ தமிழ் சரிகமபா நிகழ்ச்சியில பாடுவதற்கு தெரிவான முதல் பாடகர் சபேசன் என்பதும் பெருமைக்குரிய விடயம். தெரிவான போது மேடையில உணர்ச்சி வசப்பட்டு அழுது தன்னுடைய விளக்கத்தையும் நடுவர்களிடம் வழங்கினார். தான் அதிர்ஷ்டம் இல்லாதவன் என்றும் பட்டதாரியான பின்னரும் கடந்த ஐந்து வருடங்களாக தொழிலின்றி குடும்பத்தை வழிநடத்த சிரமப்பட்டுக் கொண்டிருப்பதாகவும் சொன்னார். இங்கு இப்படி முதல் சுற்றில் ஜெயித்து வாழ்க்கையில் மறக்க முடியாத மிகவும் மகிழ்ச்சியான தருணத்தை பெற்றிருக்கின்றார். அம்மாவுக்கும் அனைவருக்கும் நன்றிகளையும் கூறியிருக்கிறார். அவரது தெரிவுக்கு சரமாரியாக சமூக வலைதளங்களில தொடர்ச்சியாக பாராட்டுகளும் குவிந்த வண்ணம் இருக்கிறது. அவர் பிறந்த அம்பாறை மாவட்டம் சார்பாக பாராளுமன்ற உறுப்பினர் தவிசாளர் முதல் பலரும் மனப்பூர்வமான வாழ்த்துக்களையும் அவருக்கு தெரிவித்து வருகின்றனர். அவர் எமது நாட்டுக்கும் எமது அம்பாறை மாவட்டத்திற்கும் எமது பிரதேசத்திற்கும் பெருமை சேர்த்து வெற்றி நாயகனாக மகுடம் சூட எனது இதயபூர்வமான நல் வாழ்த்துக்கள் என அம்பாறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கவிந்திரன் கோடீஸ்வரன் ஆசி வழங்கியிருக்கிறார். இதேவேளை விநாயகபுரத்தில் பிறந்து இம்முறை திருக்கோயில் பிரதேச சபையின் தவிசாளராக வரவிருக்கும் பிரபல தொழிலதிபர் சுந்தரலிங்கம் சசிகுமார் அவர்களும் வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். ஜீ தமிழ் சரிகமபாவில் தம்பி சபேசனின் வெற்றி எமது மண்ணுக்கு கிடைத்த பெருமை. வாழ்த்துக்கள் சபேசன் என்றும் எனது உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்ளுகிறேன் என்றும் சொல்லியிருக்கிறார். சபேசன் பாடசாலை மற்றும் கிராமத்து கலை நிகழ்வுகளில தன்னுடைய வசீகரமான குரல் வளத்தால பல பாடல்களை பாடி கிராமத்தவர்களின் பாராட்டை பெற்றவர். சக்தி டிவியில இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு இடம்பெற்ற சக்தி சூப்பர் ஸ்டார் நிகழ்ச்சியில ரன்னர் அப்பாக மகுடத்தினையும் சூடியவர். இதன் பின்பு இலங்கை முழுவதும் இடம்பெறுகின்ற இசை நிகழ்ச்சிகளில இவருடைய குரல் ஒலிக்க தொடங்கியது. தன்னுடைய இசை வாழ்வில உச்சம் காண நினைக்கும் இந்த இசை பிரியனுக்கு இந்திய மண்ணில் தடம் பதிக்கின்ற வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. தனக்கு கிடைத்த ஒவ்வொரு வாய்ப்பையும் சரியாக பயன்படுத்துகின்ற சபேசன் ஜீ தமிழ் சரிகமபா மேடையிலும் சாதனை படைப்பார் என்ற பெரும் நம்பிக்கையோடு கிராமமும் ஒட்டுமொத்த சொந்தங்களும் காத்திருக்கிறோம் என அமைப்புகள் சபேசனுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளன.